கண்ணநாதன்
ஆமா
சிவனருள் பெற்றாரோ சிவனருள் பெற்றாரோ தீபதி தவத்திற்கு கண்ணநாதன்
இன்னும்
தங்கா, நம்முடைய கணவர் கைலாயம் சென்று ஈசனை கண்டு குழந்தை வரவழைத்து விட்டார்.
அக்கா. ஆமா கண்டு காணவில்லை.
இதுவரை காணவில்லையே, பார்க்கலாம்.
ஆமா, எங்க இருப்பாரு அவரு? என்னங்க ஏங்க அத்தா, டேய் அழகு எங்கடா?
என்னங்க அத்தா?
டேய் அழகு நச்சலி எங்கடி அவன்? அவனுக்கு அவனையும் காணோம், அவரையும் காணோம்.
ஏ
டேய் அவருடா, டேய் அவருடா, அவருடா,
ஆ என்ன சொல்றது?
டேய் கவலா,
வேணாம் வேணாம்,
டேய் அவருடா.
அவருடா.
எனக்கு உடம்பு சரியில்லை இப்ப.
டேய் டேய் டேய்,
ஆ
என்னது?
நாங்க என்ன சொல்றோம் உனக்கு உடம்பு சரியில்லை.
டேய் அது இல்லடா, கல்லானாலும் கணவர், புல்லானாலும் புருஷன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அவர் எங்க வரம் வாங்கிற போனானா உரம் வாங்கிற போனானா?
அவர் எங்க போனாரு? ம் டேய் வரவாங்க
ஆ ஆ
ஏய்
போனாரா? குழந்தை வரோம்.
அவருடா.
ஆ ஏ மறுபடியும் சொல்றேன்.
டேய் நான் யாரு? நான் யாரு? நாங்க யாரு?
மகாராணி.
நாட்டு மகாராணி.
மகாராணி.
நீ யாரு?
ஆமா, நான் வேலை
நாங்க எதை சொல்றோம்?
வேலைக்கார நாயி.
வேலைக்காரன்.
நான் சொன்னா நீ செய்யணும். இப்ப
நீ
நான் காலாளுடைய வேலையே
நான் சொல்றேன் அவரு.
ஆ ஆமா.
நீ கையால டக்கு டக்குன்னு சொல்லணும். நான் சொல்றேன்ல,
ஆ
டேய் அவருடா,
அவருடா.
ஆகுவா?
அவருடா.
ஏண்டா
நீங்க ரெண்டு பேரும் ஆகுல,
எதுக்கு?
அதுக்கு தான்.
ஏய் அவர் அவர் கல்யாண கணவர்.
டேய்
ஏய் மூக்கு எங்க காலை
ஓ
இல்லடா.
பாத்தியா?
ஏய்
வருவாரோ வாராரோ தம்பியை நாட்டுகிறாரோ, தம்பியை நாட்டுகிறாரோ,
வாரோ வாராரோ
அத்தையை நாட்டுகிறாரோ,
கவலா, அதோ வராரு, அவராக இருப்பாரா?
ஆ
ஏடா இவரா இருப்பார்.
அவர் தாத்தா.
டேய் என்னடா அவரா?
ஆ ஆ
அம்மணி வேடியில் மலர்வன கோலையில்
ஆ
என்னுடைய கணவர் கைலாயம் சென்றார்.
ஆ
கண்டிப்பா வருவாரா?
இன்னும் வருகை காணலாம்.
ஏய், கண்டிப்பா வருவாரு.
ஓ, எனக்கு இனிமே மாதிரி கூசமாக்குது. கையாடி
அப்படி சின்ன தேவை மூஞ்சி மகரை பாரு.
அவர் எங்க இருக்காருன்னு பாடுறா.
கைலாய நேரம் ஆகுது. அவர் எங்க சென்றாரு? கண்ட
கைலாயம் சென்றார்.
கைலாயம்.
கண்டகவசர் முனிவர்கிட்ட வர வாங்கிட்டு வர போயிருக்காரு.
ஆமா ஆமாண்டா.
வந்துட்டாரா வரலையான்னு கேக்குறீங்க. அது அமர்ந்திருக்காரு. ரெண்டு பேரும் போய் பாருங்க. ஓடு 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 ஓடு.
சென்ற காரியம் காயா பழமா? சென்ற காரியம் காயா பழமா?
அத்தா, சென்ற காரியம் வெற்றியா தோல்வியா?
பழமா? என்னங்க சொல்றீங்க? நீங்க கைலாயம் சென்றீரா?
திட்டாட்டம் போட போறான்.
வெற்றியா? அப்படியா? கைலாயம் சென்றீரா? ஈசனை கண்டீரா?
கண்டேன், பெற்றேன்.
குழந்தை வரம் அப்படியா?
ஆமா,
மேல்ட்டு மூர்த்தியா
என்னங்க சொல்றீங்க?
ஆமாண்டி.
எப்படி?
பழம்.
என்ன பழம்?
ஐயா!
என்ன உன் உன் வீட்டுக்காரனை தூக்கி நான் போறாங்க.
ஐயோ,
சொல்லக்கூடாது.
அது இல்லடா, இப்ப பையன் பழமாண்டா
மகாராஜா அவரு.
ஆ ஆ நீ எத்தனை பழத்தை பார்த்துருப்ப, எனக்கு தானே தெரியும்.
பழம். ஐயோ, நான் பார்த்ததே இல்ல.
ஆ அந்த பழத்தை நீ பார்த்தது இல்லை.
நான் சின்ன பிள்ளைடா.
வளவா இருக்கும், முனைங்க நீட்டா இருக்கும், நீ பார்த்ததே இல்லை.
மூஞ்ச பாரு, அதான் தெரியாதுடா.
எத்தனை பழத்தை பார்த்துருப்ப.
நான் பார்த்ததே இல்லடா.
உன் பழத்தை நீ காட்டல.
என்னன்னு கேளுடா.
இங்க வா.
சிவனை கோரி அருளாய் தவத்தை செய்ய அல்லவா புறப்பட்டேன்.
சரி.
அப்பொழுது வழியிலே சண்டகவசி வனத்தை பார்த்தேன்.
ஆமா.
அங்கே ஒரு மாமுனிவர் அந்த அதாவது மாவிருட்சியில் அமர்ந்திருந்தார்.
சரி.
அவரை சிவனை நினைத்து அவர் காடிலே தொழுதேன்.
ஆ ஆ
அவர் கண்பிடித்து, அப்பா, நான் சிவனல்ல, உன்னை போன்ற ஒரு மனிதன், யான் பல காலமாக தவம் செய்து கொண்டிருக்கின்றேன் சிவனை கோரி.
ஆ சரி. ஆ
ஆதலால் நீ என்ன காரணமாக செல்கின்றாய் சிவனை பார்க்க அப்படின்னு கேட்டார்.
ஆ ஆ
ஐயா, இதை மாதிரி எனக்கு பிள்ளை இல்லை. என்னை ஒரு மனைவிக்கு இரு மனைவியை திருமணம் செய்தேன், இருவருக்குமே பிள்ளை இல்லை ஐயா.
ஆ சரி.
என் எனக்கு பிறகு என் நாட்டை ஆள வேண்டும், எனக்கு புத்திர சந்தானம் வேண்டும்.
ஆ
அந்த காரணத்தினால் சிவனை கோரி தவம் செய்ய போகிறேன் என்று உரைத்தேன்.
ஆ
அப்பா, நானே பல கால அதாவது எவ்வளவு காலாகாலங்களாக தவம் செய்து கொண்டிருக்கின்றேன்.
சரி.
சிவனை என்னால் நேரால் பார்க்க முடியவில்லை.
ஆ எப்படி?
ஆனால் உனக்கு ஒரு உதவி செய்கின்றேன். இதோ இருக்கின்றதே மாவிருட்சம், பன்னிரண்டு வருடத்திற்கு ஒரு ஒரு கனியானது கனிந்து என் கரத்துக்கு வரும்.
ஆ
அதை சிவனுக்கு அமிழ்வாக படைத்து கனியை நான் உண்பது வழக்கம்.
சரி. ஆ ஆ ஆ ஆ
அந்த கனியை உன்னிடத்தில் கொடுக்கின்றேன். இந்த கனியை எடுத்து சென்று என்னப்படாமல் ஒரு குழந்தையை அருந்த சொல்,
இப்ப இந்த கனியை சாப்பிட்டா இந்த பழம் போய் புள்ள கொடுக்க போகுதா?
குழந்தை வருங்கடா.
பையா, ஐயோ
என்னங்க? அப்படி என்றால் முதல் முறையாக
ஆ
ஆ ஆ ஆ ஆமா ஆமா, அதுவும் நியாயம்தான்.
இந்த வீட்டுக்கு முதல் பெண்ணாக மருமகளாக குத்து விளக்கு ஏத்தவதான் நானு. அந்த பழத்தை என்கிட்ட கொடுங்க, நான் சாப்பிட்டு நான் கொழு கொழு பெத்து தரேன் குழந்தை.
ஏன்னா பெரிய இல்லை, ஏண்டா எனக்கு ஏதாவது பெரிய பொண்ணு வீட்டு வீட்டுக்கு முத முத வந்தவ
ஆமாண்டா, என்னடா அப்படி பாக்குற?
ஆ
தாலி அக்னியில உக்காந்து முதல்ல தாலி கட்டிக்கினவ, எப்படி இருந்தாலும் அவ பெரியவ தானே, அவளே சாப்பிட்டு போ.
ஆ ஆ
அந்த பழத்தை
ஏங்க இங்க வாங்க. ஆமா, கொஞ்சம் கூட இது இல்லைங்க, போங்க.
எது இல்லை என்ன?
ம் ஆமா ஆமா, குழந்தை இல்லை எனக்கு, நான் சின்ன பிள்ளை தானே. அந்த குழந்தை அந்த மாங்கனி நான் சாப்பிட்டு அழகான புள்ள பத்து கொடுப்பேனா?
ஆமா, அது அதுவும் சரிதான். ஏண்டா ஏய் இங்க வா, இங்க வா.
நான் என்ன நான் என்ன
அவ அவளுக்கு தான் வயசாகி போச்சு, இவ இளமையோட இருக்கா.
ஆ ஆ
இவகிட்ட கொடுத்தா குழந்தை கொஞ்சம் தடகர்த்தமாகவும் இருக்கும்.
ஆமா, கொடுத்துடா, கொடுத்துரு கொடுத்துரு.
சரி, இவளை இவகிட்ட கொடுத்துருமா? சரி, இந்தம்மா.
என்னங்க அந்த மாம்பழத்தை என்கிட்ட கொடுங்க, குழந்தை நான் பெத்து தரேங்க.
ஆ
முதல் முறையாக இந்த வீடு தேடி வந்தவன் நான் தாங்க, குத்து விளக்கு ஏத்தவதான் நானு.
ஆ ஆ
அந்த பழத்தை என்கிட்ட கொடுங்க, நான் சாப்பிட்டு உனக்கு அழகா குழந்தை பெத்து தரேன்.
ஏங்க இங்க உட்காருங்க, இங்க உட்காருங்க. அக்கா இங்க வா.
இந்த பஞ்சாயத்தை மகாராஜா ரெண்டு பேருக்கு போட்டி வர மாதிரி தெரியுது. நான் சொல்றதை கேளு.
ஆ ஆ
ரெண்டு பேருக்கு போட்டி வர மாதிரி தெரியுது. நான் ஒரு குடும்பத்தை கெடுத்து பழக்கம் இல்லை, குடும்பத்தை வாழ வச்சு தான் பழக்கம்.
வாய வச்சியா?
ஓ, வாழ வச்சு தான் பழக்கம்.
ஏண்டா நீ வாய வைப்பியா?
ஐயோ, எனக்கு கிடையாது. நான் சமாதானமா பேசி ஒற்றுமையை
சரி சரி,
நீயே சொல்லுடா.
உண்டாக்குறேன், ஒற்றுமை உண்டாக்குறேன்.
டேய் ஒற்றுமை உண்டாக்கி யாருன்னா ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி ஏற்பாடு பண்றா.
ஏன்னா உங்க வீட்டு உப்பை தின்னவன் நானு.
ஆ
ஐயோ, உங்க வீட்டு சாப்பாடை சாப்பிட்டவன்.
அப்படி சொல்றா.
குடும்பத்துல குழப்பம் வரக்கூடாது.
ஆ சரி சரி சரி.
ரெண்டு பேருக்கு சமாதானமா பேசி ஒரு முடிவு கொண்டு வரேன். ஏன்னா இங்க வாங்க.
ஏண்டா நாங்க அக்கா தங்கச்சிங்க, எங்களுக்குள்ள எப்பயும் சண்டை வந்தே கிடையாதுடா.
ஆமா, ஆஹா.
ஏண்டா
என் தங்கச்சி எனக்காக அந்த பழத்தை விட்டு கொடுப்பா.
ஏன்னா நீங்க இருவரும் ஒரு தாய் வயிற்று பிள்ளை.
ஆமாண்டா,
ஆமாண்டா.
முதல்ல ஒன்னு திருமணம் முடிச்சு வந்து குழந்தை இல்லை என்பதற்காக நீ கற்பணி, நீ பொற்பணி.
உண்மைதான்.
பிறகு ஒன்னு திருமணம் முடிச்சு வந்தாரு, இருவருக்கும் குழந்தை இல்லை.
ஆமா சரி.
ஏன்னா ரெண்டு பேரும் வச்சுனேன், ரெண்டு பேரும் குழந்தை வேணும்னா நீ நீ ஒரு புறமா இரு, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ என்னடா சொல்ற?
ஏன்னா ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் பேசுனீங்கன்னா சண்டை வரும், சண்டை வரும்.
ஓ, எடுத்து கொடுக்க சொல்ற. ம் ம் ம்
அதனால வந்து குடும்பத்தை கெடுத்து எனக்கு பழக்கம் கிடையாது.
நல்ல பிள்ளைடா. ஆ ஆ சரிடா.
அதனால நான் பேசிட்டு வரேன். ஏன்னா